புதுசா எம்பி வந்தது இப்ப நாட்டு முஸ்லிம்களுடைய தலைவராக போகுதா? என்ன பலம்? காசு பலம். இந்த இருந்த இந்த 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 6-7 மாத்தைக்குள்ள அது ஹராமோ ஹலாலோ அதெல்லாம் இல்லை. பொத்துவில் எம்பிட புதுனம் என்னண்டா, கையில் நல்ல காசு. மருதமுனையிலையும் பொத்துவில் கூட்டத்துக்கு 10-15 பஸ் போனேன், சும்மா போன மக்கள் ஆர்வத்தில் செல்லுங்க அப்போ முஷாரப் எம்பி. அப்ப அவரு இங்கேயும் பஸ்ல ஆக்கள் சும்மா போனேன். அந்த சனத்துக்கு ஒரு ஆளுக்கு 5000 செலவழிக்கிறேன்டா சும்மா லேசுப்பட்ட வேலையா? கிட்டத்தட்ட 120 பஸ் பொத்துவிலுக்கு. சும்மா கணக்கு பாருங்க, ஒரு பஸ்ல 40 பேர் இருந்தாலும் 5000 ரூபா படியண்டா யோசிச்சு பாருங்க. ஒரு பஸ்ல பஸ்ஸுக்கு வர ஆசை, ஆக்களுக்கு ஆசை, கிட்டத்தட்ட ஒரு பஸ் செலவுக்கு 4 லட்சம் போயிருக்கு. அப்ப 120 பஸ்ஸுக்கு 4.5 கோடி, 4 கோடி 20 லட்சம். அப்ப எங்க இந்த அந்த ஆசை யோசிங்க. அப்போ எங்களுடைய மண்ணில் இன்று அதாவுள்ள அமைச்சர் அவருடைய அரசியலில் இன்று ரணில் அவர்களுடைய தோல்வி நோக்கி கொண்டிருப்பதனால் இன்று வெப்பசாரத்தில் இன்று வசை பாடுகின்றார். பாவம் அவர், பாவ மனுஷன். காசு இப்படி அமைச்சு இருந்து இப்படியெல்லாம் எடுக்கலன்று எங்களுக்கு தெரியும். ஆனா அவர் தோல்வி அடைகின்ற கூட்டத்தில் மாட்டுப்பட்டதனால் இன்று எது செய்வதென்று திக்குத்து காட்டு திக்கு திசை தெரியாது போன்று புலம்புகின்றார். மத்த புள்ள புதுசா எம்பி வந்தது இப்ப நாட்டு முஸ்லிம்களுடைய தலைவராக போகுதா? என்ன பலம்? காசு பலம். இந்த இருந்த இந்த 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 6-7 மாத்தைக்குள்ள அது ஹராமோ ஹலாலோ அதெல்லாம் இல்லை. இந்த மாவட்டத்தில் உள்ள சில அமைப்புகளை, சில இயக்கங்களை காசுகளை கொடுத்து வாங்கலாம் என்ற அடிப்படையில் இன்று அவருடைய பலம் இன்று எங்களுடைய அவர் எங்களுடைய எம்பி ஃபைசல் எம்பி வார அவர புதுனம் என்னண்டா, இந்த பொத்துவில் எம்பிட புதுனம் என்னண்டா, கையில் நல்ல காசு. மருதமுனையிலையும் பொத்துவில் கூட்டத்துக்கு 10-15 பஸ் போனேன், சும்மா போன மக்கள் ஆர்வத்தில் செல்லுங்க அப்போ முஷாரப் எம்பி. அப்ப அவரு இங்கேயும் பஸ்ல ஆக்கள் சும்மா போனேன். அந்த சனத்துக்கு ஒரு ஆளுக்கு 5000 செலவழிக்கிறேன்டா சும்மா லேசுப்பட்ட வேலையா? கிட்டத்தட்ட 120 பஸ் பொத்தியிலுக்கு. சும்மா கணக்கு பாருங்க. ஒரு பஸ்ல 40 பேர் இருந்தாலும் 5000 ரூபா படியண்டா யோசிச்சு பாருங்க. ஒரு பஸ்ல பஸ்ஸுக்கு வர ஆசை, ஆக்களுக்கு ஆசை, கிட்டத்தட்ட ஒரு பஸ் செலவுக்கு 4 லட்சம் போயிருக்கு. அப்ப 120 பஸ்ஸுக்கு 4.5 கோடி, 4 கோடி 20 லட்சம். அப்ப எங்க இந்த அந்த ஆசை யோசிங்க. அப்போ அந்த சமாந்திர இதுக்கும் பஸ்ல ஆக்கள் இங்கே இப்ப கூட்டங்களுக்கு 25,000 ஒரு பேச்சுக்கு தாரத்துக்கு காசு சொல்றாராம் தம்பி. என்ன நான் சொல்ல வார விஷயம் என்றால், இந்த ஊழல் வடிவம் யாருக்குத்தான் ஆத்திரம் வரா? ஒரு பேப்பருக்கு, ஒரு பார் பேமெண்ட்டுக்கு சோர்களே, நீங்க நம்ம கடல்ல போய் எவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்ம ஒரு சாரணை நெஞ்செடுக்கிறதுக்கு எவ்வளோ உடல் பேருத்து வலிஞ்சி சார நேரம். அப்போ ஒரு எம்பிண்டா அவருக்கு ஒரு பேப்பரை அங்கே சைன் பண்ணி கொடுத்தா அந்த பேப்பருக்கு 5 கோடி. எங்க சாராய லைசனுக்கு 5 கோடி. ஒரு வெளிநாட்டு கொம்பனிக்காரன் வந்தா அவனை கொண்டு போய் அங்கே ஒரு 500 ஏக்கர் இல்லாட்டி 100 ஏக்கரை காணியை அந்த காணி அமைச்சில் எடுத்து கொடுத்தா அதில் வரும் ஒரு கமிஷன், ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் ரூபா விலையும் கொள்ளுங்க. 500 ஏக்கர்னா எவ்வளோ? 500 லட்சம் என்ன? ஓ, இதான் பிரச்சனை. இப்போ ரணிலுக்கு எல்லாம் வெளியே வந்தால் அந்த மனுஷன் பாவம். அந்த வைஃப் மைத்ரி ப்ரொஃபஸர் இந்த சிங்கள இளைஞர்களே ஃபேஸ்புக்கில் அந்த மனுஷன் திட்டிறார். எங்க அந்த மனுஷி அரசாங்கம் காரே பாவிக்கிறல கடை யூனிவர்சிட்டி போகிறது யாரும் திட்டப்படாண்டு சிங்கள இளைஞர்கள் வெளி அந்த அளவுக்கு பெச்சு மேஞ்சிக்கிறான். ஆறு கள்ளன் இல்லை, ஆறு களவெடுக்கல என்று நல்லா சிங்கள இளைஞர்கள் நல்லா பிச்சு மேஞ்சி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறான். ரணில பொஞ்சாய்க்கு ஆறு ஏச விடுறல, ரணிலுக்கும் தான் அவருக்கு ஆசை இல்லை. ஆனால் கூட இருக்கிறாங்க களவெடுத்துக்கான்னா இப்போ நாட்டில் பிரச்சனை. அப்போ நீ வேணா, நீ என்னதான் நாட்டில் நல்ல நிலை கொண்டு வந்தாலும் உனக்கு கூட இருக்கிற கள்ள கூட்டம் ட்ரெயினில் சங்க செயின் அறந்தவன் இருந்து கப்பலில் பெட்ரோல் வந்ததுக்கு இங்கே சடம் 3 நாள் அதில் பெட்ரோல் ஸ்டேஷனில் செத்த சடமும் இருக்கு சிங்கள ஏரியாவில். சவத்தில் ஒரு கப்பலுக்கு 1500 கோடி ரூபா காசு எடுத்தவனும் இருக்கு. அதை என்னென்ன சொல்கிறேன், அது ஸ்போர்ட் பர்ச்சேசிங். அதுக்கு ஒரு டெண்டரும் இல்லை, மசிரும் இல்லை. கோல் எடுத்துக்கு அந்த பெண்ணை கம்பெனிக்கு எனக்கு ஒரு 1 லட்சம் தொன் பெட்ரோல் வேணுமெண்டா அவ போகிற ரேட் தான் அவடத்து. ஏண்டா டெண்டர் ஒன்றும் இல்லை. அப்படி தான் அந்த ஏண்டா இந்த நாட்டில் கியூவே கோர்ட் கேட்டாலும் சொல்லணுமே, நாங்கள் டெண்டர் போட்டால் ஒரு மாதம் போவோம், போனால் அஞ்சு சலஞ்சத்தை பேத்துரும் கேஸ் இல்லாமல் அதில் உடனே வாங்கணும். வாங்குறது தான் இந்த ஸ்போர்ட் பர்ச்சேசிங் அடித்த அடி இருக்குலோ, அது இன்றைக்கு ஒரு 10,000 20,000 கோடி இருக்கு. அப்போ சிங்கள பார்த்து கரிப்பான். ஆண்ட உமா அப்பா அங்கே ஷோரூம் இல்லாத கிடக்கல வேளோ 1000 கோடி வரும் அவளுக்கு. அங்கே வெளிநாட்டில் சிங்கப்பூரில் சொத்தும் துபாயில் சொத்தும் வேண்டா என்ன செய்வான்? இதான் அந்த நாளில் இருக்கிற பிரச்சனை. இப்போ அதில் நம்மட பிள்ளைக்கும் காய்ச்சல் இங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு அவன் இப்படி உடைச்சா நம்மளும் ஒரு அமைச்சரை வந்து நம்மளும் ஒரு 10,000 கோடி உழைக்கலாமான்ட்டு இப்போ ரணில வெளில வச்சுட்டு கனவான்றார். சி கேவலம். நாங்களும் இது ஒரு அமானிதமாக தான் பார்க்கோம். எங்களுக்கு சந்தோஷம். இந்த அரசியலில் நான் நிச்சயமாக நான் படுற சந்தோஷம், இந்த நாட்டில் மக்கள் எதிர்பார்க்கின்ற ஊழல் இல்லாமல் ஆகின்ற ஒரு தருணம் வரப்போகின்றது. அது சஜித் பிரேமதாசா ஊடாக வரப்போகின்றது. எளிமையான அரசியல் கலாச்சாரம் உருவாக போகின்றது. அது சஜித் பிரேமதாசா ஊடாக ஆரம்பமாக போகின்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.